அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இந்த வீடியோவை போடுறதுக்கு உதவி செய்யும் எனது நண்பர் சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். அதாவதுங்க, இது கோச்சார ராகு குருவை பற்றிய ஒரு செய்தி. யாருக்கெல்லாம் குரு இப்போது ராகு மேலே போகிறாரோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா சொல்லுவாங்க, நாடியில் சொல்லுவாங்க, ராகு மேலே குரு போனால் இவர் மரணத்தை தேடி போகிறாங்க அப்படின்னுட்டு. இல்லை குரு மேலே ராகு வந்தால் மரணம் இவரை தேடிட்டு வரும், அந்த அளவுக்கு கண்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகைக்கு உண்மையாக இருந்தாலுமே கூட இப்போது நீங்கள் கவனித்து பாருங்கள், யாருக்கெல்லாம் குரு ராகு மேலே போகுதோ, அதாவது அறுபத்தஞ்சி இல்லை பிறந்தவங்க, கடைசியில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பத்தொம்பது பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷம் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களுக்கெல்லாம். இப்போ பாருங்கள், குரு மேலே, அதாவது ராகு மேலே குரு போவார். ராகு மேலே குரு போகும் காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்கள்கிட்ட ஏதாவது நகை இருந்தால் அது மேலே நீங்கள் அதை வச்சு கடன் வாங்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் நிச்சயமாக கடன் வாங்க வேண்டியதாக வரும். நகையை வச்சு புதிதாக நகை வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி தான் இந்த சூழ்நிலை இருக்கும். நீங்கள் கவனித்து பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் அந்த விஷயம் தெரியும். நிச்சயமாக இந்த ராகு குரு இந்த ரெண்டுமே தொடர்பு ஏற்படும் போது இந்த நிலை ஏற்படும். சில பேர் தங்கம் வாங்குவாங்க, ஏதாவது ஒரு வகையில் தங்கம் வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே கோச்சார சனி மேலே சனி போகும் காலம் என்ன ஆகும்னா கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். பிரச்சனை ஏற்படும்னா தொழில் ரீதியாகவோ ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி கொஞ்சம் சிரமம் ஏற்படும், உடல்நிலையில் பாதிப்பு வரும், மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கோச்சார குரு மேலே குரு போகும் காலம் ஓரளவுக்கு மேலே பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி வரும். கோச்சார சுக்கிரன் மேலே குரு போச்சுன்னா அப்போது வந்து சம்பளம் அதிகப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கோச்சார சூரியன் மேலே குரு போகும்போதோ சு குரு மேலே சூரியன் பா போகும்போதோ நிலம் வாங்கக்கூடாது. அப்படி நிலம் வாங்கினா அது பூர்வீக சொத்தாக இருந்தால் அதை வாங்கினவங்களையே பாதிக்கும். அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் இருக்குது. ஏன்னா குருவும் சுக்க சூரியனும் சேர்ந்திருக்கிற காலம் சிவயோக கா சிவராஜ யோகம்பாங்க. ஆனால் உண்மையில் அது சிவராஜ யோகமாக செயல்படுதா, பஞ்சகர்மா தோஷமாக செயல்படுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் சூரியனும் குருவும் சேரும் காலத்தில் நாம் வந்து நிலம் வாங்கிறதோ வீடு வாங்கிறதோ சொத்து வாங்கிறதோ கூடாது. குருவும் சூரியனும் பார்த்துக்கிறதா இருந்தாலும் அந்த அந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. நன்றி, வணக்கம். அடியேன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். மீண்டும் அடுத்த முறை இன்னொரு கிரகத்தை பற்றி சொல்கிறேன். இந்த வீடியோ போட உதவிய சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் நன்றி, வணக்கம். அடியானுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது அறுபத்தாறு எழுபத்தேழு நாற்பத்தி ஒன்று. நன்றி, வணக்கம்.